Sithanavasal. Sithanavasal sithargal தங்கிய இடம்னு, sithargal விட்டு சென்ற இடம்னு சொல்கிறாங்க. சித்தன்னவாசல் வந்து Pudukkottai மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சித்தன்னவாசலோட புகழ் என்னென்னா அதில் உள்ள குகை ஓவியம்தான். இந்த குகை ஓவியம் வந்து அஜந்தாவோட குகை ஓவியத்தோடு ஒப்பிட்டு பேசப்படுது. இதோட பாதை வந்து அப்படியே மலையிலே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் ஏறி போனோம். சரியான படிக்கட்டு நல்ல பாதையாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் அந்தளவுக்கு இல்லை. பாருங்கள், படிக்கட்டெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப உயரமும் இல்லை. மலையில் இடையில ஒரு குகையாக குடஞ்சி அதில் ஓவியமும் வரைஞ்சிருக்காங்க. நாங்கள் போன நேரம் சரியான வெயில், வெறுங்கால்லலாம் ஏற முடியல. இது மாதிரி தான் இதில் தான் ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. இது ஃபுல்லாக பாறை தான். அதுலேயும் ஒரு சில இடத்துல கல் இது மாதிரி அடுக்கி வச்சுருந்தாங்க. ஏன்னு தெரில. இது ஒன்றும் பெரிய மலை இல்லை, ஆனால் சின்ன மலை தான். அதனால இது மாதிரி அடுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை பார்த்துட்டு அது ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல, அப்படியே விட்டுட்டு நாங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஏறுறதுக்கு பாதை இப்படி தான் இருந்துச்சு. அந்த கட்டடம் தான், அந்த குகை தான் இடையில இருக்கு பாருங்க. மேலேயும் மலை இருக்குது, கீழேருந்து ஏறி போகிற மாதிரி இருக்குது. இடையில நடுப்புற இது மாதிரி குகையாக குடஞ்சிருக்காங்க. சுற்றி பார்த்தோம்னா இயற்கையாக எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது ஊர். இதில் தான் ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. வெயில், நல்ல வெயில். நல்லா பாருங்கள், இதில் தான் குகை குடஞ்சிருக்காங்க. படிக்கட்டு இப்படி தான் இருக்குது. இதில் தான் ஏறி போகணும். சிலருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, சிலருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல ஹீட்டு, வெறுங்கால்லலாம் ஏற முடியல, சரியான வெயில். இது வந்து 7ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. பல்லவர் காலத்தில் உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
இது மாதிரி தான் ஸ்க்ரீன் போட்டு தான் மூடி வச்சுருக்காங்க. சைடெல்லாம் ஃபுல்லாக பாறை தான். இதுலேருந்து பார்த்தா நல்லா வியூ நல்லா ஃபுல்லாக தெரியுது, ஏரியா ஃபுல்லாகவே. மேலே ஏறிட்டு நின்று பார்த்தோம்னா குரங்குங்கெல்லாம் அதிகமாக இருக்கு. ஆனால் ஒரு வழியாக உள்ளே போயிட்டோம். ஆனால் உள்ளே போய் painting லாம் வீடியோ எடுக்க விடல. அதனால் நாங்கள் கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணி தான் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இப்படி தான் இருக்குது. இது எல்லாமே இயற்கையான வண்ணத்தில் தயாரிக்கப்பட்டதாக இருக்குது. எல்லாமே நேச்சுரலு. ஃபெரஸ்கோ painting னு சொல்கிறாங்க இந்த மெத்தடை. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் செம கூலிங்காக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறப்போ ஏதோ வியூ பாயிண்டில், டூரிஸ்ட் வியூ பாயிண்டில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. வெளியில் இருக்கிறதுக்கும் உள்ளே இருக்கிறதுக்கும் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குகைக்குள்ளே அப்படியே நல்லா கூலிங்காக இருக்குது. வெளியில் ரொம்ப சூடாக இருக்குது. இங்கே உள்ளே உட்காந்து பேசணும்னா அப்படியே எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கே நல்லா நல்லா வியூ சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே ஒருத்தரை போட்டிருக்காங்க, இதை பற்றி தெளிவாக எடுத்து சொல்கிறது எல்லாமே அவரே எடுத்து சொல்கிறாரு. அந்த painting லேயும் அவங்களோட வாழ்க்கை முறை எல்லாமே அந்த பெயிண்டிங்காகவே வரைஞ்சி வச்சுருக்காங்க sithargal. அதை பற்றின டீட்டெயிலை வந்து ஒரு கல்வெட்டு மாதிரியே கொடுத்துருந்தாங்க. அதை படித்து பார்த்தாலே ஃபுல் டீட்டெயில் தெரியுது ஓரளவுக்கு. முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடம். அஜந்தா ஓவியத்தோடு ஒப்பிட்டுற அளவுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு இருக்குன்னா பார்த்துங்க. இதில் வந்து ஒரு 25 சமண படுகைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாருமே பார்க்க வேண்டிய இடம்.